வடிவேலு பற்றி பல வருடங்களாகவே சர்ச்சை செய்திகள் தான் வந்து கொண்டிருக்கிறது. ஆரம்பத்தில் அப்பாவி போல் இருந்த வைகை புயல் போக போக காசு வந்த மயக்கத்தில் ஆடாத ஆட்டம் கிடையாது. அந்த ஆணவத்தில்தான் அவர் தனக்கு வாழ்க்கை கொடுத்த கேப்டனை கூட பகைத்துக் கொண்டார். அதுவே அவருக்கு ஆப்பாக முடிந்தது தனி கதை. ஆனால் இயக்குனர் we Sekar அவரை பற்றிய சில அதிர்ச்சியான விஷயங்களை தெரிவித்துள்ளார். குடும்ப பாங்கான படங்களை எடுத்து ரசிகர்களுக்கு பரிச்சயமானவர்தான் இந்த இயக்குனர். இவருடைய எல்லா படத்திலும் வடிவேலு கட்டாயம் இருப்பார். அப்படித்தான் ஒரு படத்தில் இவரும் கோவை சரளாவும் இணைந்து நடிக்க கமிட் செய்யப்பட்டிருக்கின்றனர். அப்போது வடிவேலு இயக்குனரிடம் எதற்காக இரண்டு பேருக்கும் தனித்தனி மேக்கப் ரூம் போட வேண்டும், ஒரு ரூமாக இருக்கட்டும், உங்களுக்கும் செலவும் மிச்சம், பட்ஜெட்டை குறைங்க என சொல்லி இருக்கிறார். உடனே இயக்குனரும் ஆகா நமக்கு எவ்வளவு நல்லது பண்றாங்க என நினைத்திருக்கிறார். ஆனால் அப்புறம்தான் தெரிந்திருக்கிறது வைகை புயலின் நோக்கம் என்ன என்று. அதாவது இருவரும் ஒரே மேக்கப் ரூமில் இருக்கும் போது கதவை சாத்திக் கொண்டு திறக்கவே இல்லையாம். உடனே இயக்குனரின் உதவியாளர் வந்து சார் அவங்க கதவை திறக்க மாட்டேங்குறாங்க, ரொம்ப நேரம் ஆச்சு என சொல்லி இருக்கிறார். இப்படி ஒரு வேலையா பாக்குற என டென்ஷனான we Sekar இந்த படத்துல நீ சரளாவுக்கு ஜோடியாக நடிக்க தேவையில்லை என துரத்தி விட்டிருக்கிறார். இந்த விஷயத்தை தற்போது அவர் ஒரு பேட்டியில் தெரிவித்துள்ளார். உங்களுக்கு புரியுதா, வடிவேலுவின் குசும்பு இப்படித்தான் இருக்கும் என நக்கலாகவும் கூறியுள்ளார். ஏற்கனவே வடிவேலு அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்பார் என்ற செய்திகள் பலர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு பெரிய இயக்குனர் வெளிப்படையாக ஒரு சம்பவத்தை கூறியிருப்பது அதிர்ச்சியாக இருக்கிறது. அதேபோல் வைகை புயலின் கிரைம் ரேட் போக போக கூடிக்கொண்டே இருக்கிறது.